அவருடைய உபசரிப்பு.
இயக்குனர் மகேந்திரன் நினைவு பிலிம் அகாடமியின் நிறுவனர், கவிஞர், முனைவர், திரைப்பட இயக்குனர் யார்? அடுத்ததாக இட்லி நாயகன் இன்று
இங்க
நமது
யார் கண்ணன் வந்து முதல் முதல் புள்ளியார் சுழி போட்டது கலைப்புலின்ற ஒரு பேர் எழுதினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில். அதுதான் யார். அவர் அன்னைக்கு எழுதின எழுத்து இன்றும் என்றும் அது நிலைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவரை சந்தித்தது வந்து சுரேஷ் மஹாலில் டப்பிங் தேட்டரில் நான் அவரை முத முதல் சந்திக்கிறேன். அப்போ வந்து கை கொடுக்கும் கை படத்துடைய டப்பிங் சவுகார் ஜானகியம்மா வந்து டப்பிங் பேசிட்டு போகிறாங்க. மகேந்திரன் சார் இல்லை. பா மகேந்திரன் இருந்தால் கூட தப்பிச்சிக்கலாம்பா டப்பிங்கில், இந்த கண்ணங்கிட்ட மாட்டிங்கன்னு அவஸ்தைப்படுறதா அது விடவே மாட்டேன்றான், அப்படி சீரும் சிறப்புமாக செதுக்கிறான் என் ஒவ்வொரு ஃப்ரேமையும் அப்படின்னு சொன்னாங்க. யார் அந்த கண்ணன் அப்படின்னு கூப்பிட்டு பேசினேன். அப்போ ரெண்டு பேரும் வந்தாங்க, சக்தி சுப்பிரமணியம், மதுக்கூர் கண்ணன். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் எங்கள் ஆஃபீஸ் வாங்க, எங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன். அதுதான் யார். அது நார்த் உஸ்மான் ரோட்டில் அலுவலகம் திறந்து அவர் பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பித்த படம் தான் யார். அது வந்து அதில் வந்து என்னென்னா, அதில் சற்றொப்ப இந்த விழாவில் மொத்தத்தில் என்ன ஒரு உண்மை முழு லட்சம் போட்டு காட்டத்தான் செய்கிறது. அந்த படத்தில் பணியாற்றிய என்னுடைய ஆத்மார்த்த நண்பர் ஸ்டில்ஸ் ரவி அவர்களும், பிஆர்ஓ பாரிவள்ளல் அவர்களும், படத்தொகுப்பு செய்த லெலின் சார் அவர்களும் இந்த மேடையில் பார்க்கும்பொழுது உண்மையிலே சொல்லனா இன்பம் சூழ்ந்து இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யார் படத்தினுடைய நூறாவது நாள் விழா, சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து அந்த விழாவை ந நடத்தி கொடுக்குறாரு. அவர் வந்து மேடையில் பேசும்போது சொல்கிறாரு, இந்த மாதிரி தானுவை பார்க்கும்போது எனக்கு ஏழை நண்பன் பணக்கார நண்பன் ஒரு கதையை சொல்லி, ஏழை நண்பனாக தானு நினைக்கிறேன், இப்படிப்பட்ட பணக்காரெல்லாம் மேடையில் வச்சிருக்கிறாரு, அவருக்கு ஒரு படம் பண்ணி தரப்போகிறேன்னு சொல்லி அன்றைக்கி நைட்டு கண்ணனையும் கண்ணனை கூப்பிட்டு எங்களுக்காக எனக்காக ஒரு கதை சொல்லுனார். கண்ணை வேற ஒரு கதைக்கு போனார், அவர் கதையை விட்டுட்டார். அது ஒரு சின்ன வருத்தம் எனக்கு வாழ்நாள்லாம் அது வருத்தம் இருக்க தான் செய்யும்.
எப்படியாப்பட்ட ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணி கண்ணே கனியமுதேன்னு போனாருன்றது ஒரு சூழல். அது ஒரு க அதாவது அவரோட கவித்துவமான ஒரு கலைஞன். அள்ளி தந்த வானம் மண்ணை அல்லவா, சொல்லி தந்த பூமி தந்தை அல்லவான்னு எழுதினவர் இல்லையா, அது இன்றைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டாக அங்கேயும் கெனாதபடி எங்கும் ஒழிச்சின்னு இருக்குது. அப்படிப்பட்ட கண்ணன் வந்து மகேந்திரன் சார் பேரில் ஆரம்பிக்கும்பொழுது மகேந்திரன் சாருக்கு எனக்கும் ஒரு பெரிய ஒரு நட்பு இருக்குது. எனக்கு வந்து தொண்ணூற்றி ஒன்றில் தையல் கண் படத்துக்கு கதை கொடுத்தவர் எஸ்பி முத்துராம் சார் இயக்குனார்.
ஹலோ. ஆ,
அப்போ அவரோடு பழகிய பழக்கம்.
இங்கே தான்
அதனால் அவருடைய பையன் ஜான் மகேந்திரனுக்கு வந்து நான் சச்சின் படம் கொடுத்தேன்.
வந்து ரெண்டு மணி நேரம் ஆகும்.
இது இப்போ திரும்பவும் பதினெட்டாம் தேதி அது ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆகும்போது இன்னொரு பிரளயத்தை அந்த படம் உருவாக்குன்னு நான் நம்புகிறேன்.
ஆ ஆ
அந்த அளவுக்கு மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
Thank you.
அப்படிப்பட்ட ஒரு பெயரில் இந்த
ஆ ம்
ஃபிலிம் அகாடமி துவங்கும்போது இங்கு படிக்கின்ற அத்தனை அத்தனை பேருக்கும் we creation நிறுவனம் வாய்ப்புகளை வழங்கி ஒரு கொடையாக இருக்கும் என்பதை அறுதியிட்டு உறுதி கூறுகிறேன்.
வரேன் வரேன் வருவேன் வருவேன்.
அதோட மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம தம்பி செல்வமணி இருக்கிறாரு. அவர்கிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள், எனக்கு உரிமை இருக்குது, அவர்கிட்ட நான் என்ன வேணாலும் பேசுவேன், எந்த நேரத்துலனாலும் பேசுவேன். ஆனால் திரையுலகுக்கு கிடைத்த ஒரு பெரிய பொக்கிஷம் தம்பி செல்வமணி. அவருக்கு இருக்கக்கூடிய சூழலில் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு கலைஞன் தன்னை தாழ்த்திக்கின்னு தன்னை வருத்திக்கின்னு இந்த திரையுலகத்துக்காக சேவை செஞ்சுன்னு இருக்கிறாரு. ஆகவே இப்போ நடக்கக்கூடிய தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு பிரச்சனையை எனக்காக திரும்பவும் மறுபரிசீலனை பண்ணி எல்லாரையும் ஒரு சேர ஒரு நீ என்றைக்குமே ஒரு தாயானவன் தாயானவன் தந்தையானவன். ஆகவே உன்னுடைய பணித்த கண்களோடு நீ இதை வந்து திரும்பவும் அங்கே அதை ஏதாவது ஒரு இடத்துல ஒன்று சின்ன நெடல் இருந்தால் கூட அதை நம்ம பேசி தீர்த்துக்கலாம். எனக்கு ஒரு உத்தரவு நீ அவசியம் தரணும். அது திரையுலகம் எப்பவுமே பிரிந்து இருக்கக்கூடாது, சேர்ந்து இருக்கணும். அது உண்மையில் எந்தவித குறையும் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள், அதையும் எனக்கு தெரியும். இருந்தாலும் பேசும்போது எல்லாமே சால்வ் ஆகுன்றது இந்த மேடையில் ஒன்று வேண்டுகோள் வைக்கிறேன். மேடையில் இருக்கக்கூடிய மோகன் சார் பற்றி சொல்லணுன்னா நான் நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது. நான் அதிகமாக அவர்கிட்ட சிற்றுண்டி வாங்கி சாப்பிட்ருக்கிறேன், டிரைவிங்லேயும் நியூ உட்லண்ட்ஸ்லேயும் அந்த மாதிரி அவர்கிட்ட சாப்பிட்ருக்கேன். ஆனால் எங்களுக்குள்ளே போய் ஒரு சூழ்நிலை மூணு நாலு முறை ட்ரை பண்ணி படம் பண்ண முடியாத சூழ்நிலையே போயிடுச்சு. இல்லைன்னா அந்த காலத்துலேயே தாகு படத்தை நாங்கள் எடுத்திருக்க வேண்டியது, ரெண்டு கதாநாயகிகளை போட்டு என்ன சூழ்நிலை அது நடக்காமல் போயிடுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எனக்கு வந்து கண்ணனை பற்றி சொன்னால் என்னை வந்து ஒரு சுச்சுவேஷனில் அவரே மிகப்பெரிய பாடல் ஆசிரியர். அப்படிப்பட்ட அவர் வந்து என் என்னுடைய படத்துலேயே ஒரு பாட்டு இது, ஆனை மேலே அம்பாரியான் ஆடுறது சிங்காரியான், போன வாரம் சிங்கப்பூரம் இந்த வாரம் தஞ்சாவூரம் அப்படின்னு அவர் எழுதினார்.
ஹலோ ஹலோ. இல்லைங்க,
என்னை வந்து ஆனை மேலே அம்பாரியாக என்னை எடுத்துன்னு போய் உட்கார வச்சு அழகு பார்த்தவர்.
தெரியலங்க. இன்னும் ஆறு பேர் இருக்காங்க சாப் ஏழு பேர்.
அதுக்கு அதுக்கு வந்து நடன அசைவுகளை சொல்லி தந்த சகோ சகோதரி ஜீவா யார்கண்ணன் அவர்களையும் இந்த நேரத்தில் நிகழ்கிறேன், மகிழ்கிறேன். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கே மேடை மேடைக்கு அருகில் இருக்கக்கூடிய முத்துரா முத் முத்துலிங்கம் சாருக்கு வந்து ஐம்பதாவது பொன்விழா ஆண்டு. நேற்று தினம் என்னுடைய உறவினர் தவறுனதால் அந்த ஃபங்க்ஷனில் என்னால் கலந்துக்க முடியல. அதனால தான் இன்றைக்கி அவருக்கு வந்து சொல்லணும்னா, அவர் முத முதல் ஒரு எனக்கு நான் கேள்விப்பட்டதை சொல்கிறேன், அவரை பாராட்டணும். ஏன்னா ஐம்பது பொன்விழான்றது சாதாரண இல்லை. ஆயிரத்தி அறநூறு பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. அவர் எழுதிய முதல் பாடல் வந்து பொண்ணுக்கு தங்க மனசுலன்னு நான் நினைக்கிறேன். தஞ்சாவூர் சீமையிலே தாவி வந்த புண்ணியமான்ற பாடல் தான் அவர் எழுதுனது. ஆனால் அவர் முதல் முதல் எழுதுந்து சபைக்கு அரங்கேறுமான்றது தெரியாத என்ன பண்ணார் பாலமுருகன் சார், அது என்னுடைய பாடல் நான் எழுதுனேன்னு சொல்லி பாலமுருகன் எழுதுன்னு சொல்லி கொடுத்து பண்ணார். ஆனால் அதுக்கு உண்மையிலே இசையமைத்தது இளையராஜா தான். ஆனால் அது வந்து வெங்கடேஷ், ஜி கே வெங்கடேஷ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி அதுக்கப்புறம் தான் அது பிரமாதமாக இருந்து சொன்னோன்னா, இல்லை இல்லை இவர் தான் எழுதினாருன்னு அது அப்போ தான் இவர் எடுத்து போய் உட்கார வைக்கிறாங்க. இவருடைய பிடிவாதம் வந்து எப்படின்னா சொல் சொல்லணும், அது கூட நான் கேள்விப்பட்டது தான். முதல் பாடல் பதிவாகாமல் முதல் பாடல் எழுதாமல் நான் காலனியே அணிய மாட்டேன் என்று சபதம் விட்டதாக கேள்வி. உண்மையா? இப்படிலாம் ஒரு வரலாறு பதிந்த நினைவுகள் தான் இருக்குது. ஆகவே இங்கே பாரிவள்ளலை நான் பார்க்கணுன்னு விரும்புகிறேன். ரவி சாரை பார்த்துட்டேன். வேண்டுகோள் வச்சிருக்கிறாரு எடிட்டர் லெலின் சாரு. அவருக்கு கோபம் வரலைன்னா அவர் எத்தனையோ படங்களை பண்ணுவார். அவர் கோபத்தை த சினம் தவிர்த்துக்கணும், அவ்வளோதான் நான் அவர்கிட்ட கேட்டுக்கிறது. மேடையில் இருக்கிற அத்தனை கலைஞர்களையும் நான் சிறப்பு கூறுறேன். நீதித்துறை சார்ந்தவங்களாம் இருக்காங்க. நான் நல்லவன் படத்தில் வந்து ஒரு சட்டத்துறையை சார்ந்த ஒரு நீதிமன்றத்தில் வாதாடக்கூடிய நான் எழுதினேன். கலைஞருடைய என்னுடைய நாடி நரம்பில் ஓடும் குரல் நீக்கமுடன் இருந்து கலைஞரை நினச்சி தான் அந்த சீனை எழுதினேன். பாலச்சந்திர பார்த்துட்டு ஹேட்ஸ்ஆப் தானு என் படத்துக்கு நீயே வசனம் எழுதுன்னு சொன்னார். அந்த தான் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் சட்டத்துறையில் இருக்கிறவங்களாம் அது அது மேலே அதாவது அதை நேசிக்கிறவங்களும் இந்த மேடையில் இருக்கிறாங்கன்றது சொல்கிறேன். செல்வமணி நிறைய சட்டத்தை படித்து நான் சட்டத்திலேயே நிறைய வாதிடக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர். மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை சிறப்பாளர்களுக்கும் நான் என்னுடைய எண்ணங்களை பதிவு செய்கிறேன். இந்த அறிவாயுதமாக இந்த கலைக்கூடம் திகழும். அந்த திகழத்துக்கு நான் வந்து கொடையாக இருப்பேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அவங்க முன்னுரை சொல்லும்போது வேற யாருக்கும் சொல்கிற மாதிரி நான் நினச்சேன். ஏன்னா என்ன கூப்பிட்ற மாதிரியே இல்லை எனக்கு. நான் திரைக்கதை இல்லாமல்
நீங்க தொழிற்சங்கவாதியா இருந்து
நன்றி நன்றி. இந்த விழா வந்து மிக மிக ஒரு முக்கியமான விழா இது. ஏன்னா தமிழ் சினிமாவில் நூறு ஆண்டுகளை கடந்து கூட ஒரு அஞ்சு ஆறு பேர் இயக்குநர்கள் பேர் நினைவில் இருக்கும்னா அதில் மகேந்திரன் முதன்மையானவராக இருப்பார்.
புரியல, ஒம்பது மணிக்கெலாம் வரேன்ட்டாங்க.
பல்வேறு இன்னும் அஞ்சாறு பேர் இருக்காங்க.
எங்கே வர சொன்னாங்க?
ஆனால் நூறு ஆண்டுகளை கடந்தும் நம்ம எவ்வளோ படம் பண்ணுறோங்கிறது முக்கியம் இல்லை, என்ன மாதிரியான படம் பண்ணுறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
சரி சார். ம்.
அதை விட இன்னொரு மத இன்னொரு அதிர்ஷ்டம் என்னென்னா, அப்பன் பேரை கெடுக்காத பிள்ளைங்க பிறக்கணும், குரு பேரை கெடுக்காத சிஷியம் கிடைக்கணும்.
சரி. ம்.
மறைந்த பிறகு கூட இன்றைக்கி ஏதாவது வந்து அவங்க டாப்பில் இருக்கும்போது சொல்லிப்பாங்க, நான் வந்து மகேந்திரன் அசிஸ்டண்ட்டு, நான் பாரதி ராஜா அசிஸ்டண்ட்டு. ஆனால் பல இயக்குநர்கள்கிட்ட இருந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க, இன்றைக்கி அவங்க நல்ல நிலைமையில் இருப்பாங்க, அவங்களோட அசிஸ்டன்ட் அவங்க சொல்லிக்க மாட்டாங்க. அப்போ கலைமணி சார் என்கிட்ட ஒரு தடவை சொன்னார், நான் உதவியாளர் இருக்கும்போது, அவர் ஒரு பெரிய இயக்குனர், பெரிய ஹீரோ, மிகப்பெரிய இடத்துக்கு வர்றதுக்கு அவர் முக்கியமான காரணம். அவர் பேர் அவர் சொன்னதில்லை. அப்போ கலைமணி சார் சொல்லும்போது சொன்னார், இல்லை செல்வமணி, நம்ம பேர் அவன் சொல்லணும்னா நம்ம கூட உயர்ந்த இடத்துல இருக்கணும்னு. நம்மளால அவன் உயர்ந்த இடத்துல இருக்காங்கிறது முக்கியம் இல்லை, அவன் நம்ம பேரை சொல்லணும்னா நம்ம கூட உயர்ந்த இடத்துல இருக்கணும், அப்போ தான் அவன் நம்ம பேரை சொல்லுவான்னு. ஆனால் அது அப்படிலாம் இல்லாமல் அவருக்கு மறைந்த பிறகு கூட வந்து அவர் நினைவால் வந்து ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிறதுங்கிறது வந்து உண்மையிலே நம்ம யார்கண்ணனுக்கு எவ்வளோ பாராட்டினாலும் தகும்.
ஹலோ.
ஏன்னா யார்கண்ணன் வந்து என்னோட மிகச்சிறந்த நண்பர்.
ஹலோ.
அவரோட நெருங்கிய பழக்கமே எனக்கு வந்து ஒரு படைப்பாளிகள் ஆரம்பிக்கும் போது அவரோட நெருங்கிய பழக்கம்.
ஆ சார், சூர்யா பேசுகிறேன் சார். ஆ சார், அதான் மாமா கால் பண்ணாங்க சார். நாளைக்கு காசு கொடுக்க வரோம் சார், கால் பண்ணாங்களா?
அப்போ தான் வந்து அதுக்கு முன்னாடி தூரமாக பார்த்து மதுக்கூர் கன்னடா தான் தெரியும் எனக்கு, அள்ளி தந்த வானம் அவர் தான் இவரான்னு கூட எனக்கு தெரியாது.
சரி, ஓகே சார். நாளைக்கு காலைல வந்துடுறோம் சார், நைன் ஓ கிளாக்.
வரும்போது படைப்பாளிகள் ஆரம்பிக்கும் போது பாரதி ராஜாவுக்கு நானும் விசேகரும் வந்து லெஃப்ட்டு ரைட்டு.
வீ மாமா எங்கக்கிட்ட வீட்டுக்கு வரேன்னு தான் சொன்னாங்களாமே.
அது மாதிரி எனக்கு வந்து யார்கண்ணனும் சசிமோகனும் லெஃப்ட்டும் ரைட்டு. இவங்க இருந்தால் தான் அந்த அப்போ இருபத்தி நாலு மணி நேரம் வந்து ஆறு மாதங்களுக்கு மேலாக தொடர்ந்து எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் எங்களுடைய பணி இருந்தது.
சார், உங்களுக்காகயா சார் இல்லை ஆஃபீஸ் ஒர்க்குமா?
அப்போ தான் யார்கண்ணனோட உழைப்பு, அவருடைய எழுத்து திறமை எல்லாத்தையுமே நான் தொடர்ந்து எங்கெங்கெல்லாம் பயன்படுத்த முடியும் அவர் பயன்படுத்தி வந்தேன்.
ஓகே ஓகே சார். ம். சரி, ஓகே சார். ம்.
அது மட்டும் இல்லாமல் யார்கண்ணன்னா ஒரு சுயமரியாதை உள்ள ஒரு இயக்குனர்.
சரி, அதான் மாமா சொல்லும்போதே சொ சார்.
எப்படின்னா, நாங்கள் இப்போ மேடம் சொன்னாங்க இல்லையா, இப்போ நாங்கள் டைரக்டரை உருவாக்குறோம்.
ம்.
நான் கூட வந்து சரி இப்போ டைரக்ட் பண்ணுறோம், அதில் ஒரு இதை விட நம்மக்கிட்ட இருக்கவங்க வந்து ஒரு கொஞ்சம் பேர் டைரக்டர் ஆக்கலாம்.
ஓகே ஓகே. ம். ம் ம்.
நம்ம இன்ஸ்டியூட்டில் நம்ம டைரக்டர் யூனியன்லேருந்து ஒரு ஐம்பது பேருக்கு வேறு வேறு இடத்துல வந்து சான்ஸ் வாங்கி கொடுத்து அவங்க ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுக்கு ஒரு வழி பண்ணியிருந்தோம்.
சரி, ஓகே. அதான் மாமா அப்புறம் வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னாங்க. ம்.
அப்போ ஒரு இருபத்தஞ்சி படங்களில் மிகச்சிறந்த படங்களை தேர்ந்தெடுத்து அதில் வந்து ஆர்டிஸ்ட் இவங்கெல்லாம் நடிக்கலாம், அவங்களாம் ஒரு அவார்டு கொடுக்குற மாதிரி ஒரு நிகழ்ச்சி பண்ணி அதில் ஒரு சிறந்த நடிகைக்கு ஒரு அவார்டு கொடுத்தோம்.
ஓகே சார். சரி, ஓகே சார். ஆக்சுவலி இன்றைக்கி ஃபுல் டே நான் வீட்டில் மாட்டி ஒர்க்கில் மாட்டிக்கிட்டேன் சார்.
அந்த அவார்டை வாங்க வரும்போது தான் எனக்கு வந்து அது யார்கனோட மகள்னே தெரியும் எனக்கு.
இன்றைக்கே வர்றதா இருந்தேன் சார். ம் ம்.
அது வரைக்கும் வந்து யார்கனோட பழகினா கூட இது என்னோட மகள்னு அவர் சொன்னதே இல்லை.
சரி, ஓகே.
என் மகன் எடுக்காங்க சார், நீங்கள் ஏதாவது ஒரு அவார்டு கொடுங்க அப்படிலாம் இல்லாமல் அவங்க மக தேர்ந்தெடுத்து அவங்க நம்ம அவார்டு மேடையில் கொடுக்கும்போது இது யார்கனோட மகள் அப்படின்னு சொன்னாங்க.
சரி, ஓகே சார். சரி சார். ம். சரி.
அந்த வகையில் நண்பர்கள்கிட்ட கூட வந்து எந்த விதமான பிரதி உபகாரமும் எதிர்பார்க்காத ஒரு நண்பர் வந்து யார்கண்ணன்.
ஆ அதான் சார், மா ஃபுல் பேமெண்ட் மாமா கிட்டே இருக்குது. மாமா அனுப்பலையா எதுவும்?
அவருக்கு எனக்கு நிறைய தடவை கருத்து மோதல் வந்திருக்கு, ஆனால் உறவு மோதல் இது வரைக்கும் வந்ததில்லை.
சரி, ஓகே சார். நான் கால் பண்ணுறேன், மாமாக்கு கால் பண்ணிட்டு உங்களுக்கு கால் ம். சரி. ஓகே ஓகே.
நல்ல மிக சிறந்த நண்பர், நல்ல முயற்சி எடுத்திருக்காங்க.
ம்.
இதெல்லாம் விட சிறந்த இது வந்து குட்டி பத்மினி சொன்னது தான் வந்து மிகச்சிறந்த விஷயம் கண்ணன்.
சரி, ஓகே சார். சரி சார். ம். ஓகே.
ஏன்னா குட்டி பத்மினி உண்மையாகவே வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் யாரையும் தொடர்பு கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த ஒரு கனெக்ட் பண்ணக்கூடிய மிகச்சிறந்த இடத்துல அவங்க இருக்காங்க.
புரியுது சார், புரியுது. ம். ஓகே.
யாரை வேணாலும் அவங்களால கனெக்ட் பண்ண முடியும். தமிழ் சினிமா அவங்களை சரியாக பயன்படுத்திக்கல. நான் கூட வந்து ரெண்டு மூணு தடவை வந்து அவங்களோட வந்து பயணித்தேன். ஆனால் அதை யாரும் அவங்க வந்து எப்பவுமே என்னென்னா, இங்கே ஒரு இது ஒரு ஆணாதிக்க சமூகம். இது வந்து அவங்க ஒருத்தர் ஒருத்தர் சா சாதிச்சவங்களை பார்த்து ஒன்று பொறாமையாக இருக்கும், பெண்ணை பார்த்தோன்னே ஒன்று பொறாமையாக இருக்கும், இல்லை சீப்பாக இருக்கும். அதுதான் அவங்களோட திறமையை வந்து யாரும் அங்கே சரியாக எடை போட மாட்டாங்க. அது த தமிழ் சினிமாவும் அப்படி தான். அவங்க நினச்சிருந்தா இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவில் அவங்கள சரியாக பயன்படுத்தியிருந்தா இன்றைக்கி தமிழ் சினிமா கண்டவங்ககிட்ட போய் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு இடத்துல தமிழ் சினிமா இருந்திருக்கும். நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கோமேத இது வந்து ஒரு ஒரு அட்சய பாத்திரத்தை கொண்டு வந்து தமிழ் சினிமாவுக்கு கொண்டு வந்து கொடுத்தோம். தமிழ் திரைன்னு உங்களோட அவங்ககிட்ட நீங்கள் போய் பிச்சை எடுக்க வேண்டாம். அது இன்றைக்கி ஓடிடி ஆகி அது இன்றைக்கி வந்து மிகப்பெரிய லெவல் வந்திருக்கும். அன்னைக்கு வந்து இந்த குட்டி பத்மினிக்கு ஜிடிவியில் இன்றைக்கி ஜிடிவியே வந்திருக்காரு. ஜிடிவி வந்து எங்ககிட்ட வந்து அன்னைக்கு நெகோஷியேட் பண்ணுறாங்க. தமிழ் திரை forty forty nine percent Tamil இவங்க ஜிடிவி ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட். நாங்கள் ஆரம்பிக்கலாம், நம்ம சேர்ந்து ஆரம்பிக்கலாம், நம்மளே ஜிடிவியே வேண்டாம் நீங்களே பண்ணுங்கன்னு கூட. ஆனால் அன்றைக்கி இருந்தவங்களுக்கு அதனோட வேல்யூ தெரியல, எங்களோட வேல்யூவும் தெரியல, எதிர்காலத்தோட வேல்யூவும் தெரியல. இன்றைக்கி வந்து எங்கெங்கேயோ போய் கை கை கட்டி நிற்க வேண்டிய இடத்துல தமிழ் சினிமா இருக்குது. அந்த வகையில் வந்து குட்டி பத்மினி சொல்லியிருக்காங்க. நிச்சயமாம்மா நீங்கள் வந்து உங்களுடைய இது வந்து கண்ணனுக்கு கொடுங்க. அந்த சர்டிஃபிகேட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான, வேலிடேஷனுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது யார் யார் வேலிடேட் பண்ணுறாங்கிறத வச்சு தான் அந்த ஸ்டூடெண்ட் வெளியே போய் சொல்லிக்க முடியும். அந்த வகையில் கஷ்டப்படாமல் உங்கள்கிட்ட வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய லக்கு அடிச்சிருக்கு இன்னைக்கு மேடையில். அந்த வகையில் குட்டி பத்மினிக்கு நன்றி. அவங்க சொன்ன விஷயத்தை கூட நாங்கள் ட்ரை பண்ணுறோமா. அந்த அவார்டு உண்மையாகவே வந்து தமிழ் சினிமாவிலேருந்து மிகச்சிறந்த இயக்குனர், இந்தியாவில் இருக்க மிகச்சிறந்த இயக்குநர்களை தேர்ந்தெடுத்து அவங்கள ஒரு அவார்டு கொடுக்குற இது வந்து நிச்சயமாக நாங்கள் முயற்சி பண்ணுறோம். நீங்கள் கூட இருந்து நீங்கள் கூட இருந்து நீங்கள் எங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து ரொம்ப நன்றி. இருந்தாலும் தானு சார் சொன்னதான் நான் தானு சார் இருக்க சொன்னேன். அதாவது சார், நான் வந்து எனக்கு இப்போ அறுபது வயசு ஆகிடுச்சு. இந்த அறுபது வருஷத்தில் நான் மிகவும் வேதனை அடைந்த சமயம் நேற்று நேற்று தான். மிகவும் என்னோடய மனவேதனை அவ்வளோ வேதனை. ஏன்னா என்னுடைய தாய் தந்தையை என் கூட பிறந்தவங்களை வந்து எதிர்த்து நான் நிற்கிற போது நிற்கும் போது என்ன மாதிரியான ஒரு மன கஷ்டத்தில் இருந்தேனோ அந்த மன கஷ்டத்தில் தான் நான் நான் நேற்று இருந்தேன். என்னை விட தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நன்மை செய்தவர் வேறு யாருமே இருக்க முடியாது. வேறு யாரும் எந்த தயாரிப்பாளர் இருக்க முடியாது, எந்த நிர்வாகி இருக்க முடியாது, இன்னைக்கு இருக்கிற நிர்வாகி இருக்க முடியாது, இது வரைக்கும் இருந்த நிர்வாகி இருக்க முடியாது. அவ்வளோ மிகச்சிறந்த நன்மைகளை நான் பண்ணேன். நான் அவங்களுக்கு சொன்னேன், நான் ஒரு வாளாக இருக்கேன். இந்த தமிழ் சினிமா எப்போல்லாம் மிக சிரமமான இடத்திற்கு எங்களை பயன்படுத்திங்க, உங்களுக்கு யாரெல்லாம் எதிரியோ அவர்களை எதிர்ப்பதற்கு எங்களை பயன்படுத்திங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க காலடியில் போய் உட்காந்துருந்தோம் நாங்கள். அவங்களுக்கு எந்த வித அவங்களுக்கு எந்த எங்கள் எந்த யூகமும் இல்லாமல் அவங்க அழைத்த போதெல்லாம் நாங்கள் அவங்க போய் அந்த மேடை அவங்க கிட்ட போய் உட்காந்துருக்கோம். நாங்கள் போய் உட்காந்து பல நாட்கள் அவங்க யாரும் இல்லாமல் திரும்பி வந்திருக்கோம். பல மணி நேரம் காத்திருந்திருக்கோம். அதை பற்றி எனக்கு எந்த கவலையுமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமா வந்து ஒரு ஒரு சரியான திசையில நோக்கி போகணும். அதுக்கு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சரி சரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் அவங்களுடைய புரிதலின்மை, அது அதுக்கு மேலே நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றா நான் நீங்கள் சொன்னதுக்கு நிச்சயமாக நான் ஒத்துழைக்கிறேன்.
எங்கடா?
நீங்கள் அவங்க மேடையில் எல்லாரும் எல்லா தயாரிப்பாளரும் கூப்பிடுங்க, நான் வரேன். நான் ஏதாவது தவறு பண்ணியிருந்தேன்னு சொன்னீங்கன்னா அந்த தவறை அந்த கடமே நான் திருத்திக்கிறேன்.
சரி ஓகேடா.
இது தவறுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் பண்ண தவறுன்னு சொன்னீங்கன்னா நான் திருத்திக்கிறேன்.
நான் அனுப்புகிறேன் இல்லை.
உங்களோட பிரச்சனையை அது நீங்கள் பார்த்துக்கணும்.
மூடு.
திரைப்பட தயாரிப்பாளர்கள் இரண்டாக இருக்கீங்கன்னா அவங்க நீங்கள் ஒன்றா சேர்க்கறதை நீங்கள் பார்த்துக்கணும்.
சரி, லேட் ஆகாமல்
நீங்கள் இவங்கள ஒர்க் பண்ணக்கூடாது, இவங்களோட ஒர்க் பண்ணக்கூடாதுன்னா அந்த பிரச்சனைக்கு எங்களால் பண்ண முடியாது. ஏற்கனவே எங்களுக்கு நிறைய கெட்ட பேர் இருக்குது, ஃபெப்சிக்கு நிறைய கெட்ட பேர் இருக்குது, அதை நிறுத்துகிறோம் இதை நிறுத்துகிறோன்னு.
மீதி எல்லாம் ஓகேவா? ஃபோட்டோலாம் நல்லா இருக்காமா?
அப்போது நாங்கள் எங்களை அடியாளாக பயன்படுத்துகிற வேலையை விட்டுட்டு எங்களை ஒரு போராளியாக பயன்படுத்தி இன்னைக்கு தமிழ் சினிமா எந்த நிலையில் இருக்குது, அதை எதிர்கொள்ளக்கூடிய இடத்துல தயாரிப்பாளர் இருக்காங்களா? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள்.
புரியல.
இன்றைக்கி நாங்கள் வந்து போராடி பல விஷயங்களை இன்றைக்கி கொடுத்துருக்கோம்.
இல்லை, இது பண்ணிட்டு அந்த இது இருக்கும்ல, மெயின் ஆஃப் பண்ணுவோம்ல, அதை திறந்து அது உள்ளே வச்சுட்டேன்.
அதில் சைன் பண்ண கூட அவங்களுக்கு வந்து மனசு இல்லை. என்ன ஒரு ஒரு இயக்குனர் இன்னைக்கு மேடையில் இருக்கார் பேரரசு, நீங்கள் கேட்டு பாருங்க, அந்த அந்த ஒப்பந்தத்தை வாங்குவதற்கு எவ்வளோ நாட்கள் நாங்கள் அவங்களோட சண்டை போட்டுருக்கோம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காரு.
பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை. நான் வந்து எடுத்து ம்
ஒரு ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஆரம்பிப்பதுக்கு முன்னாடி எவ்வளோ நாள் ஷூட்டிங் இருக்குது, என்ன பட்ஜெட்டில் படம் எடுக்க போகிறார், எத்தனை நாள் அவர் எடுக்க போகிறார், எங்கே எடுக்க போகிறார், அது என்ன ஆர்டிஸ்ட் வேணும், என்ன
எடுத்துகிட்டு போ, நான் வந்து எடுத்துக்கிறேன். ம்.
கலைப்பொருட்கள் வேணும், எல்லா டீட்டெயிலும் கொடுத்து அந்த நாட்களுக்குள் அவர் படத்தை முடிக்க வேண்டும்.
ஈவினிங் நீ வர?
அவர் கேட்ட அனைத்தையும் தயாரிப்பாளர் செய்து கொடுத்திருந்தால் அந்த நாட்களுக்குள் அந்த பட்ஜெட்டுக்குள் படத்தை முடிக்கவில்லை என்றால் இயக்குனர் சம்பளத்திலிருந்து கூட பிடித்துக் கொள்ளலாம்ங்கிற அக்ரிமெண்ட்டில் நான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கோம் சார்.
சரி சரி. ம். நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன். ஆ.
இந்த இந்த நூற்றாண்டு தமிழ் சினிமாவில் இது நடந்திருக்குமா? இது நட இதே மாதிரி அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், ஒளிப்பதிவாளர்களுக்கும், ஆர்ட் டைரக்டர்ஸுக்கும், மியூசிக் டைரக்டர்ஸுக்கும், எழுத்தாளர்களுக்கும் எல்லாருக்கும் இது போல் அந்த தமிழ் சினிமா ஒரு சரியான பாதையில் திட்டமிட்டு பட்ஜெட்டோட படம் எடுக்கணும் அப்படிங்கிறது நாங்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாரும் கன்வின்ஸ் பண்ணி இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம்.
ஹரி லிங்க் அனுப்பிட்டியா? சரி. ம் ம் ம்.
அதில் கையெழுத்து போடல இது வரைக்கும்.
ம் பார்ப்போம்.
இது உங்களால் பண்ணவே முடியாது, உங்களால் பண்ணவே முடியாது. நூறு வருஷம் நீங்கள் போராடினாலும் பண்ண முடியாது. இப்போ அதை கண்ணு கொடுத்தா நீங்கள் நடப்பு தயாரிப்பரோட சண்டை போடு, அவங்க கூட ஒர்க் பண்ணாத, இவங்க கூட, இன்றைக்கி அவங்களா நம்ம எதிரி. இன்றைக்கி தமிழ் சினிமாவில் தமிழ் சினிமா எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. நாங்கள் எங்களோட சம்பளம் சார், உங்கள் மேடையில் நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியாது இல்லை, பெரிய படம்னா எங்கள் சம்பளம் மூணு சதவீதம் தான் சார். தமிழ் சினிமாவில் நீங்கள் கொடுக்குற சம்பளம் மூணு சதவீதம் தான் எங்கள் சம்பளம். அதாவது நான் சொல்கிறது வந்து டைரக்டரோ கேமராமேனோ அது மாதிரி வந்து டாப் லெவலில் இருக்கவங்க நான் சொல்லலை. மீதி பேர் இந்த டெய்லி வேஜஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் பெரிய பட்ஜெட்னா இப்போ நூறு கோடினா எங்கள் சம்பளம் மூணு கோடி தான். ஆனால் சின்ன படங்களை வரும்போது வந்து இருபது பர்சன்ட்லேருந்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் வருது. இப்போ ஒரு கோடியில் பண்ணுறாங்கன்னா எங்களோட சம்பளம் முப்பது லட்சம் வரும். ஆனால் பெரிய படங்களுக்கு மூணு பர்சன்ட் தான். இப்போ நான் மூணு இப்போ இந்த பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட்டுக்கும் நான் ஃப்ரீயாக பண்ணால் உங்களுக்கு லாபம் வந்துருமா? இப்போ நீங்கள் படம் பண்ணுறீங்க, உங்களுக்கு தெரியும் இங்கே இருக்குது உங்களுக்கு.
ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறேன்.
நீங்கள் உங்கள் பட்ஜெட் மூணு கோடின்னா எங்கள் சம்பளம் வந்து அதிகபட்சம் ஐம்பது லட்சம் ரூபா.
நல்லா வரும். குண் குண்டா வரும். நந்தி தர நந்தி தர ஃபோட்டோ அனுப்புகிறேன்.
இப்போ வெறும் ஐம்பது லட்சம் தான் உங்களுக்கு நஷ்டமா?
மூணு கோடியில் நீங்கள் படம் பண்ணீங்கன்னா நாலு கோடி நஷ்டம் இன்னைக்கு.
நீங்கள் அனுப்புகிறேன் பார்த்துக்கோங்க.
அதுதான் இன்னைக்கு தமிழ் சினிமாவோட நிலைமை. எல்லாம் இந்த படத்தை ஃப்ரீயாக அவங்கவுங்க வாங்கிக்கிறது தான் இருக்காங்க சார். ஒருத்தரும் விலை கொடுத்து வாங்க தயாரில்லை. ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன், பணமே இல்லாமல் வந்து தேட்டரில் கொடுக்கணும், அட்வான்ஸ் கூட கிடையாது.
இதோ
அப்புறம் ஓடிடி, ஓடிடியில் எந்த விதமான ஷேரிங் இல்லை, வந்தால் ஷேரிங்கு, பணமே இல்லாமல் எல்லாரும் ஓட்டிட்டு அவங்க லைப்ரரியில் நம்ம படங்கள் போய் உட்காந்துருக்கு. இதெல்லாம் போராடுறதுக்கு உண்டான இது ஒரு சக்தி வந்து எல்லாரும் ஒருங்கிணைந்து தான் பண்ண முடியும். இதையெல்லாம் இல்லாமல் விட்டுட்டு என்னோட சண்டை போடுறதுல என்ன நியாயம் இருக்குது? என்னோடங்கிறது ஃபெப்சியோட சண்டை போடுறது எந்த நியாயமும் இல்லை. எங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் அனைத்து விஷயங்களையும் அவங்க கேட்காமலே நான் பண்ணி கொடுத்துருந்துருக்கேன். இப்போவும் நான் பண்ணதா எனக்கு அவங்களோட எந்த விதமான ஈகோவும் இல்லை. எனக்கு தமிழ் சினிமா நல்லா இருக்கும். இன்றைக்கும் நான் கவுன்சிலர் நான் மெம்பர், சேம்பரில் நான் மெம்பர் இல்லை சார். சேம்பருக்கும் கவுன்சிலுக்கும் சண்டை வந்ததுனால நான் சேம்பர்லேருந்து ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன் சார். நான் சேம்பரில் மெம்பர் இல்லை. நான் இன்றைக்கும் நடப்பு தயாரிப்பு சங்கத்தில் மெம்பர் இல்லை, ஒன்லி கவுன்சிலில் தான் மெம்பர் நான். ஏன்னா இது வந்து என் மேலே குற்றச்சாட்டு, அவங்க நிர்வாகிகளுக்குள்ளே வந்து ஒரு புரிதல் இல்லாமல் இல்லாமல் இருக்குது. நீங்கள் உங்களை மாதிரி சீனியர்ஸ் அங்கே வர்றதில்லை, அதுதான் இப்போ பிரச்சனை. அங்கே அவங்க வந்து சின்ன சின்ன பிரச்சனை அவங்களுக்கு நிர்வாகிகள் இருக்குது, மேடம் இருக்காங்க, அவங்களுக்கு கூட என் மேலே ஒரு கோபம் இருக்கும், அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது பாவம், இவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இதை சரி பண்ணி உங்களை மாதிரி இருக்க சீனியர்ஸ் இங்கே வந்து உட்காருங்க. இல்லை நான் பேசுகிறது தவறாக இருந்தால் மேடத்துக்கு கூட சொல்கிறேன், உங்கள் இசியில் கூப்பிடுங்க, இல்லை ஜெனரல் போர்டில் கூப்பிடுங்க, நாங்கள் என்ன தவறு செய்தோம். ஒரே விஷயம் இப்போ எங்களால் பண்ண முடியாது என்னன்னா, ஃபெப்சியாக இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட பிரிவுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணாதீங்கன்னு சொல்லும்போது எங்களால் பண்ண முடியல. முந்நூறு ப்ரொடியூசர்ஸ் இருக்கும்போது முந்நூறு ப்ரொடியூசர் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அது இப்போ நடக்காது. அப்புறம் வந்து ஆர்டிஸ்ட் மேலே நீங்கள் வந்து ஒன்று ஒத்துழையாமை பண்ணும்போது அது ஒரு தடவை என்ன பண்ணலாம், தொடர்ந்து பண்ணும்போது எல்லா ஆர்டிஸ்டோடும் எங்களோட எங்களுக்கு தகராறு வருது, எல்லாருக்கிட்டையும் எங்களுக்கு கெட்ட பேர் வருது.
ஒன்றும் ஆக போகிறதில்ல ஒன்றும் இல்லை மைண்டு.
அப்புறம் நாங்கள் யார்கிட்ட போய் ஒர்க் பண்ண முடியும்? அப்போ நீங்கள் உங்கள் ப்ரொடியூசர்ஸ் மெம்பரை நீங்கள் கூப்பிட்டு அதை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே இல்லை.
சரி,
இது வேணால் நான் எப்போ கூப்பிட்டாலும் த தானு சார் சொன்னார் மேடையில், நான் கூட எனக்கு மேடம் சொன்னதுலேருந்து ரொம்ப மன வருத்தம் என்னென்னா, மற்றவங்களாம் சினிமாவை காயப்படுத்துகிறாங்க, நம்ம இதை பற்றி பேசவே கூடாதுன்னு நான் வந்து ஆறு மாதம் இது வரைக்கும் பேசவே இல்லை சார்.
நான் உங்ககிட்ட நல்லா ம்.
சரி என்ன திட்டாலும் பரவாயில்ல பரவாயில்ல. ஆனால் அது திட்டதை அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு அளவுக்கு நான் பேச நம்மளோட மௌனம் அவங்களுடைய குற்றச்சாட்டு வந்து நான் சம்மதம் தெரிவித்த மாதிரி ஆகிடுது. அதனால தான் நான் வந்து நேற்று வந்து அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன நடந்ததுன்னு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நாங்கள் உள்ளாக்கு. இது வரைக்கும் வந்து மிக கேவலமாக ப்ரொடியூசர் கவுன்சில் லெட்டர்லேருந்தே கூட என்ன த பொய்யான குற்றச்சாட்டுகளை விமர்சிச்சு அரசுக்கும் எனக்கும் வந்து ஒரு பிளவு ஏற்படுத்த முயற்சி என்னென்னவோ அவங்க பண்ணுற அவங்க தரத்துக்கு இறங்கி எல்லாமே பண்ணாங்க. அதனால அதையெல்லாம் கூட நான் கவனம் இது பண்ணல. இப்போ நாங்கள் ஏதோ ஒரு முயற்சி போட்டுருவோம், எங்களுடைய தொழிலாளர்களுக்கு அவன் வந்து கூலியாக இல்லாமல் அவன் வந்து ஒரு தொழிலாளராக மாறணுங்கிற ஒரு முயற்சிக்கு நாங்கள் ஏதோ பண்ணும்போது அதுக்குள்ளே வந்து அதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்க மாதிரி வந்து பண்ணி அது என்னுடைய என்னுடைய இமேஜை இல்லை என்னுடைய சுயமரியாதையை இல்லை என்னுடைய ஒழுக்கத்தை அது குறைக்கவோ அதுக்கு ஒரு சீர்கேட்டை நினைக்கும் போது தான் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் வந்தது. நான் வந்து ஒன்று மட்டும் என்னால் சொல்ல முடியும் சார், நான் ப பணம் இல்லாமல் இருக்கலாம், இன்றைக்கி படம் இருக்கலாம் இருக்கலாம், ஆனால் சுய ஒழுக்கத்தில் என்னை விட எவனும் இங்கே வந்து உயர்ந்தவன் இல்லை. என் சுய ஒழுக்கம் அவ்வளோ சுத்தமானது, அவ்வளோ நியாயமானது என்னோடய சுய ஒழுக்கம். அதனால் என் சுய ஒழுக்கத்திலேயோ என்னுடைய கேரக்டரையோ அசாசினேட் பண்ணும்போது அதை எல்லாத்தையும் விட எனக்கு அதுதான் பெருசு. என் பதவி, என் உயிர், என் சினிமா, என் குடும்பம் எல்லாத்தையும் விட என்னுடைய சுயமரியாதை தான் எனக்கு பெருசு. என்னுடைய சுய ஒழுக்கத்து மேலேயும் என்னுடைய என்ன நன்னடத்தை மேலும் யாராவது வந்து கல்லெறிஞ்சாங்கன்னா நான் அதை திருப்பி அடிப்பேன். இதான். ஏன்னா இன்னைக்கு கண்ணன் வந்து நான் முதல் முதல்ல அவர் மேடையில் பேசும்போது சொன்ன வாசகம் இன்னும் ஞாபகம் இருக்குது. கல்லெறிந்தார்கள் வீடு கட்டினோம், தீ வைத்தார்கள் விளக்கேற்றோம், வெளிச்சம் வந்தது. அதுதான் அதுதான் எங்களோட இது. இது வரைக்கும் இது வரைக்கும் நாங்கள் கவுன்சிலுக்கு அகைன்ஸ்டாக பண்ணதே இல்லை, இனிமேலும் பண்ண மாட்டோம். அவங்க எங்களை அழிக்க நினைக்காம இருந்தா எங்களை ஒரு நாங்கள் ஒரு சக்தி, நாங்கள் ஒரு வால். இந்த வாளை வச்சு அவங்க எதிரி அடிச்சுக்க போகிறாங்களா இல்லை அவங்களே வெட்டிக்க போகிறாங்களா, அவங்க தான் அவங்க தான் முடிவு பண்ணிடணும். நீங்கள் தான் எங்களுக்கு வழி சொல்லணும். நன்றி, வணக்கம்.
ஒரு நிமிஷம் போயிடும், போங்க, சீக்கிரம் போயிட்டு வாங்க. அஞ்சு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க, நீங்க போங்க. எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு நான் நன்றி சொல்ல மாட்டேன். இந்த மகிழ்ச்சியை கொடுத்ததுக்கு யார் கண்ணன் அண்ட் டீமுக்கு தான் நான் நன்றி சொல்லுவேன். ஏன்னா இது வந்து உண்மையாகவே பர்ஃபெக்ட் ரீயூனியன் மாதிரியே இருக்குது எனக்கு. இங்கே மேடையில் இருக்கிற அத்தனை பேரும் எத்தனை வருஷம் பழகிருக்கோன்னு இப்போ பார்க்கும்போது அப்படியே மெமரிஸ் ஓடிட்டுருக்கு. Thank you Kannan, just like thank you. இதுக்கு முன்னாடி செல்வமணி சாரும் தானு சாரும் ஒரு மேட்ரு பேசினார். அது கம்பீரமான விஷயங்கிறதுனால அதை பற்றி ஒரு நிமிஷம் பேசுகிறேன். இப்போது செல்வமணி சார் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த டைரக்டரோட லெட்டருங்கிறது மலையாளம் படம் ப்ரொடியூஸ் பண்ண எனக்கு தெரியும், அங்கே யூனியனில் இருக்குது சார். நான் இங்கே எத்தனையோ தடவை தயாரிப்பாளர் சங்கத்துலேயும் ஃபிலிம் சேம்பரில் சொல்லியிருக்கேன், இது கேட்கவே இல்லை. அவங்க டைரக்டர்கிட்ட ஃபஸ்ட்டு ஓகே பண்ணுறதுக்கு முன்னாடி இத்தனை நாள் ஷூட் பண்ணுறோம், இவங்க இவங்க ஆர்டிஸ்ட்டு, இந்த பட்ஜெட்டுங்கிறது லெட்டர் கொடுத்தா தான் மலையாளம் கேரளா அசோசியேஷனில் கையெழுத்து போடுவாங்க. நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணுவேன், பிருத்விராஜ் ஹீரோவை வச்சு படம் பண்ணியிருக்கேன், எனக்கு நல்லா தெரியும். அதை வந்து முதல்ல சொன்னேன். நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாம் அறிஞ்சவர், அவங்க பேசிக்கிட்டோம். பட் இது உண்மை. இது கரெக்டாக இந்த மாதிரி பேசிக்கிட்டால் சினிமா நல்லாயிருக்கும். சினிமா நல்லா இல்லாததுக்கு காரணம் நம்ம தான், சினிமா இல்லை, அது உண்மை. எனவே நன்றி. மகேந்திரன் சார் பற்றி சொல்லணுன்னா, நெஞ்சத்தை கிள்ளாத எங்கள் எல்லாருடைய நெஞ்சத்தை கிள்ளினவர் மகேந்திரன் சார். பிரமாதமான இயக்குனர், எக்ஸ்ட்ரானரி எழுத்து ஆளுமை இருக்கிறவர். அவர் ஏன் அவ்வளோ ஸ்பெஷல் அவரை எழுத்து பற்றியும் படத்தை பற்றி பேசுகிறோம்னா, எந்த விதமான சப்ஜெக்டாக இருந்தாலும் பொதுவாக டைரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ்லேயே தே ஸ்பெஷலைஸ்டாக இருப்பாங்க, ரைட்டர்ஸாக இருப்பாங்க. ஆனால் மகேந்திரன் சார் பொறுத்தவரை ஒரு நாம் மூவருங்கிற ஒரு படமாகட்டும், மோகம் முப்பது வருஷமாகட்டும், தங்கப்பதக்கமாகட்டும், உதிரி பூக்கள் ஆகட்டும், பூட்டாத பூட்டுக்கள் ஆகட்டும், ஜானி ஆகட்டும், இத்தனை இந்த மாதிரி எத்தனையோ படங்கள் சொல்லலாம். பிளாக் அண்ட் ஒயிட் சினிமா ஆகட்டும், இதாகட்டும், அவர் வந்து ஒரு எந்த மாதிரி கதையாக இருந்தாலும் அதுக்கு அவருக்கு ஜீவன் கொடுத்துட்டு இருந்தார். அதுக்கெல்லாம் சாந்தகமாக இருந்து தான் நமக்கு உதிரி பூக்கள் மாதிரி ஒரு மிகப்பெரிய காவியத்தை கொடுத்தவர். It's everlasting cult film in Indian screen. அந்த மாதிரி ஒரு நல்ல படம் வர்றதுக்கு ரொம்ப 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 ரேரஸ்ட் ஆஃப் ரேர். நான் நல்ல டைரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன், பட் இருந்தாலும் சொல்கிறேன், அவரோட கேரக்டரேஷன் தான் அவரோட அந்த ஆளுமை எங்கே வருதுன்னா அவரோட ஹீரோவோட கேரக்டரேஷனோ ஹீரோவோட கேரக்டரேஷன் எழுதுறதுல தான் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உதிரி பூக்களில் விஜயன் சாரோட கேரக்டரேஷன் ஆகட்டும், அஸ்வினி அம்மா கேரக்டரேஷன் ஆகட்டும், பூட்டாதா பூட்டுக்கள் ஜெயனன் ஜெயந்தி அவர்கள் கேரக்டரேஷன் ஆகட்டும், ஏன் ஜானி படத்தில் பார்த்தீங்க ரஜினி சாரோட அவர் அவரை வந்து எவ்வளோ வித்தியாசமாக காட்டிருப்பாருங்கிறது ஜானி படம் பார்த்தவங்களுக்கு இவங்க எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு விஷயத்துலேயும் அவர் அந்த கேரக்டரேஷன் வச்சே சீன்ஸ் எழுதுறதாகட்டும், அதை வந்து நெஞ்ச தொடுற மாதிரி சிம்பிளாக ரொம்ப யோசனை பண்ணி ரொம்ப சிம்பிளாக எழுதி அது வந்து நெஞ்ச தொடுற மாதிரி செய்யக்கூடிய ஒரே டைரக்டர் அவர் தான். அவரை பற்றி பேசுகிறதுல எங்களுக்கு எல்லாம் பெருமையாக இருக்குது, கொஞ்சம் கௌரவமாக இருக்கும் கௌரவமாக இருக்கும். ஏன்னா I'm a blessed one. Balu Mahendra sir மூலமாக அறிமுகமான நானும் மகேந்திரன் சார் ஆகட்டும், பாபு சார் ஆகட்டும், இந்த மாதிரி மிகப்பெரிய சிங்கீதம் ஸ்ரீனிவாசராவ் டைரக்டர்கிட்ட மாதிரி இந்த மாதிரி மிகப்பெரிய டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது இறைவனுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு படங்கள் ஒவ்வொரு விதமாக வரும். ஆனால் இவர் சிக்ஸ்டீஸ்லேருந்து எயிட்டிஸ் நைன்டிஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவரோட படத்தில் அந்த அந்த தரத்தை அப்படியே உயர்த்தி போயிருக்கிறார். ஒரு மேக்கிங் ஸ்டைல் ஆகட்டும், அவர் முதல் பண்ண படங்களுக்காகட்டும், இந்த படங்களுக்கு தங்க பதக்கம் ஸ்டைலுக்கும் உதிரி பூக்கள் ஸ்டைலுக்கும் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்கும். அது சம்பந்தமே இல்லை. ரிஷி மூலம் பாருங்கள், ஒரு பூட்டாத பூட்டுக்கள் பாருங்கள், எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரே காலகட்டங்களில் வந்த படங்கள் தான். அப்படி ஒரு ரைட்டர் எந்த மாதிரி கதை யாருக்கு வேணுன்றது அப்படி வச்சு ஒரு மாஸ்டர் ஷெஃப் மாதிரி என்ன வேணாலும் ரெசிபி எதை வேணாலும் கொடுக்க தயாராக இருந்தால் ஒரு மிகப்பெரிய டைரக்டர். அவரை பற்றி இன்னும் நிறைய சொல்லணும். இங்கே நிறைய பேர் இவங்களை பற்றி நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது. பட் டைமை கருதி சொல்ல.